ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஆகஸ்ட் முப்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு சுவாமி வழங்கும் இன்றைய அருள் ஒரு கைதியை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அழைத்துச் செல்லும்போது அவனுடன் இரண்டு காவலர்கள் வருகிறார்கள் அல்லவா இந்த பிறவி எனும் சிறையில் கைதியாக உள்ள மனிதனும் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும்போது போது அவனுடன் அகங்காரமும் மமகாரம் என்னும் பற்றுதலும் சேர்ந்து வருகின்றன இவ்விரண்டும் இல்லாமல் நீங்கள் நடமாடும்போது போது நீங்கள் விடுதலையாகிவிட்டீர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டீர்கள் என்பதை உறுதியாக நம்பலாம் இப்போது நான் சிறை மற்றும் சிறை வாழ்க்கையை பற்றி குறிப்பிட்டேன் அதை பற்றி நான் இன்னும் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் அனைவரும் இந்த சிறையில் உள்ள தண்டனை பெற்ற கைதிகளை நீங்கள் சிறையில் வேலை செய்யும் போது வெகுமதியை எதிர்பார்த்து எந்த பயனும் இல்லை உங்களுக்கு ஆணையிடப்பட்டதால் நீங்கள் வேலை செய்கிறீர்கள் மேலும் நீங்கள் நன்றாகவும் வேலை செய்தாக வேண்டும் வெகுமதிகள் நியாயமான முறையில் விநியோகிக்கப்படவில்லை என்று வாதிடவோ ஒதுக்கப்பட்ட பணிகளை செய்யாமல் இருக்கவோ உங்களுக்கு உரிமை இல்லை அப்படி செய்தால் உங்களுடைய தண்டனை நீட்டிக்கப்படும் அல்லது வேறு சிறைக்கு மாற்றப்படுவீர்கள் மாறாக நீங்கள் தண்டனையை அமைதியாக ஏற்றுக்கொண்டு சந்தடியோ முணுமுணுப்போ இல்லாமல் உங்கள் வேலையை செய்தால் உங்கள் தண்டனை காலம் குறைக்கப்பட்டு தொல்லை இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை உறுதிப்படுத்தும் விடுதலை சான்றிதழுடன் நீங்கள் வெளியே அனுப்பப்படுவீர்கள் தெய்வீக அருளுரை பிப்ரவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு சுதந்திரம் உங்கள் பிறப்புரிமை என்பதை நினைவில் கொள்ளுங்கள் அதை அடைவதற்கான வழிமுறையை கவனமாக கடைபிடியுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் home sri sairam